வரும்போதும் டி ஏடிஎம் ஆட்சி இருக்கும்போதும் டிஎம்கே ஆட்சி இருக்கும்போதும் மது ஒழிப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. மது கடையை மூடிடுவோன்றாங்க. பத்து டு ரெண்டு டு பன்னெண்டு டு பத்து மணி வரைக்கும் தான் அந்த மது கடை இருக்குது. ஆனால் இப்போ விடிய விடிய பாரே இருக்குது. இதுக்கு உங்களுடைய
இல்லை, அதிகாலையில் ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க.
நாலு மணிக்கு
ஆமாம், ஆறு மணி நாலு மணிக்கு திறந்துடுறாங்க. என் தம்பி எடுத்து செந்தில்னு ஒருத்தன் அந்த இதில் இருக்கான், திருவொற்றியூர்ல, அவன் கடையில் போய் சண்டை போட்டு சண்டை போட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கே திறந்து விட்டுறியேன்னு. அந்த நேரமும் வரிசையில் நின்று குடிச்சிட்டு அந்த நேரமும் அந்த கடைக்குள்ளே ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறான்.
விடிய விடிய கூட இருக்காங்க.
ஆமாம், குடிச்சிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், இந்த பாருங்கண்ணா, வட இந்தியன் பூரா வேலைக்கு போயிட்டு இருக்கான், நம்மால் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்னு. இது இது பெரிய துயரம் தான், இதை சரி பண்ணணும். அதனால தான் நாம என்ன சொல்றோம், வந்த உடனே இந்த சீமை சரக்கு இந்த விற்கிறதுல டாஸ்மார்க் இந்த கடைகளை மூடிடுறோம் மூடிடுறோம். ஆனால் இந்த உயர் ரக மது இருக்குல்ல, இந்த மதுவை நட்சத்திர விடுதிகள், ரெசார்ட்டுகள், பெரிய பெரிய வெளிநாட்டு பயணிகள் வர்ற சுற்றுலா தலங்களில் அனுமதிக்கிறோம் அனுமதிக்கிறோம். இப்போ பெரிய விடுதிகளில் போய் வெளிநாட்டு பயணிகள் வர்றவனுக்கு வந்து நீ என் கள்ளக்குடின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, அதை அனுமதிச்சிடறோம். ஆனால் நம்மளுடைய ஒவ்வொரு தேசினத்திற்கும் ஒரு மது இருக்குது. அதில் நாம நம்மளுடைய பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்தோட இருக்கிற இயற்கை இதான இந்த கல்லை திறந்து விட்டுறோம். அதை நம்ம திறந்துடும். அதை நான் சொல்றேன், வந்தா திறப்போம், இதை மூடிடுவோம்னு சொல்றோம்.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா.